என்ன நடக்குதுங்கிறத விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை செஞ்சீங்கன்னா இன்னைக்கு நாள் காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் முக்கியமாக இதை செஞ்சே ஆகணுங்க. உங்களது காதலருடன் உங்கள் அனைத்து இனிய உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இறைவன் அருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அற்புதங்கள் காத்திருக்கின்றன, என்ன நாம் செய்யணும், என்ன செய்யாமல் இருந்தால் நமக்கு இன்றைய தினத்தை சிறப்பாக மாற்ற முடியும், எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம். இது பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை நமக்கு இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் நமது ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியனுடன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த சிறந்த கிரக சேர்க்கை மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான ஒரு நாள் அமையப்பெறுவீங்க. உங்களுக்கு நல்ல யோகங்கள் இன்றைய தினம் காத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. ஏழு குடைவன் உச்சமடைந்துள்ளது, இன்னும் நல்ல சிறப்பை தருங்க. இப்பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து தடைகளும் நீங்குங்க. திருமணங்கள் இது வரைக்கும் எனக்கு நடக்கவே இல்லை, எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க வழக்கம் போல இல்லாம இன்னைக்கு நீங்க வித்தியாசத்தை கண்டிப்பா உணர முடியும். உங்களுடைய திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் கண்டிப்பா கை கொடுங்க. திருமணம் மட்டும் இல்லைங்க, எந்த விதமான சுபகாரியம் குறித்த முயற்சிகளும் இப்பொழுது நீங்க மேற்கொள்ளலாங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. நல்ல ஒரு வெற்றிகளை நீங்க பெற முடியும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் மிகவும் ஒரு இனிமையான நாளாகவே அமையுங்க. உங்களது இல்வாழ்க்கையில மகிழ்ச்சியில் பங்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் வியாபாரிகளுக்கும் ஒரு பொன்னான நாள். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் அடைய முடியும். வியாபாரத்தை வளர்ச்சியடைய செய்யக்கூடிய நல்ல சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. உங்களுடைய ஹெல்த்ல இருக்கக்கூடிய சில குறைபாடுகள், ஆரோக்கியத்தில் இருக்க குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுக்கு தேவையான பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுடைய பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுவீங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நீங்க எந்த காரியங்கள் எடுத்தாலுமே தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கக்கூடிய, தொட்டது பொன்னாகக்கூடிய ஒரு அருமையான தினம் அமையப்படுறதுனால நீண்ட நாளா முயற்சி பண்ணி நடக்காத காரியங்களை இப்ப நீங்க முயற்சி பண்ணலாம். அதுக்கான சிறந்த தருணம் இப்ப இருக்குங்க. மேலும் ஏற்கனவே முயற்சி பண்ணி எவ்வளவோ முயற்சி பண்ணியும் ஃபெயிலியர் ஆகி உங்களால் நம்பவே முடியல, நான் இவ்வளவு ட்ரை பண்ணேன், இவ்வளவு சக்சஸ் ஆக வேண்டிய வேலைகள் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி வேலைகளை இன்னைக்கு மறுபடியும் எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய நல்ல கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களது காரியங்கள், தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் தடையை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக, தடையை தகர்த்தெறியக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் ஏதாவது ஒரு சுபகாரிய ஃபங்க்ஷனுக்கு நீங்க அட்டன் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால உங்களுக்கு கண்டிப்பா மகிழ்ச்சியான நல்ல ஒரு தருணங்கள் அமையுங்க.
சுபகாரியங்கள் குறித்த நல்ல செய்திகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகளும் நல்ல செய்தியில் நல்ல முடிவுக்கு உங்களுக்கு கிடைத்து மனமகிழ்ச்சியை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் சுபகாரியங்களுக்காக சில பட்டுப்புடவை, சில விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பா குடும்பத்துல வந்து சந்தோஷம், அமைதி பெருகக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. அதன் மூலமா குடும்ப உறுப்பினர்கள் மூலமா மகிழ்ச்சியான நல்ல கிளை நல்ல சூழ்நிலைகள், சுச்சுவேஷன் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்கள் குடும்ப குடும்ப உறுப்பினர்களுடன் ஏற்படுங்க. மேலும் உங்களது உறவினர்கள் வழியிலும் உங்களுக்கு அலைச்சல்கள் சில இருந்தாலும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீங்க. உங்களது அலுவலகத்துல, ஆபீஸ் செய்யற அலுவலகத்துல உங்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கண்டிப்பா கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு விரும்பிய சில பொருட்களை நீங்கள் விரும்பியபடியே வாங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. எனவே உங்களுடைய இழுபறிகள் அகன்று உங்களது காரியங்களை நீங்கள் வெற்றி சிறப்பாக செய்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களது முயற்சிகள் அனைத்துமே இன்றைய தினம் உங்களோட உழைப்பு, நேரம் மேலாண்மையோட நீங்க மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா நல்ல பலன்களை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது சிலர் வந்து சுயநலமாக நடந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நடந்துகிட்டாலும் உங்களுக்கு அதனால் இந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் எந்த விதமான கடுஞ்சொற்களையும் கூறாமல் இருக்கிறது தான் நல்லதுங்க. எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் இன்னைக்கு அனுசரிச்சு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்களை அவங்க மற்றவங்க புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய காலம் வரும். அப்பொழுது உங்களது வாழ்க்கை துணையும் அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலரும் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது பிரச்சனைகள்னா நீங்க மூன்றாம் நபர் தலையிட்ட மட்டும் இன்றைய தினம் அனுமதிக்காதீங்க. கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனையா இருந்தாலும் சரி, மூன்றாம் நபரை நீங்க இன்னைக்கு அணுகாதீங்க. மூன்றாம் நபரை சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. அவர்கள் மூலமா இன்னும் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதனால உங்களுக்கு இன்னும் சில சிரமங்கள் தான் ஏற்படுங்க. எனவே அதை தவிர்த்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறு சிறு உரசல்கள் ஏற்பட்டாலும் உங்களது இல்வாழ்க்கையும் உங்களது காதல் வாழ்க்கையும் நீங்கள் அமைதியை பொறுமையை கடைபிடித்தால் மகிழ்ச்சியானதாகவே மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது வணிகர்கள், உங்களது கூட்டாளிகள் ஆகியவரை நீங்கள் கொஞ்சம் கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அவங்களை கண்காணிச்சு அவங்க என்ன உங்களுக்கு அவங்களே தெரியாம கூட அவங்களுக்கே தெரியாம கூட உங்களுக்கு சில கெடுதல்கள் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அது என்னங்கிறத நீங்க இன்னைக்கு கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டிய நாள் இன்னைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சில பண இழப்புகளை நீங்கள் தவிர்த்துக்க முடியுங்க. இன்றைய தினம் பங்குச்சந்தையில நீங்க கண்டிப்பா முதலீடுகள் செய்ய வேண்டாம். உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. அதனால உங்களுக்கு சில சிக்கல்கள் தான் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. யாரிடமும் வாக்குவாதங்கள் மட்டும் வச்சுக்க வேண்டாம். வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சில பேர் வந்து உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு சில நேரத்துல கையை விரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதனால பிரச்சனைகள் இல்லை. நீங்கள் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குங்க. இன்றைய தினம் செலவுகளை மட்டும் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வேலையை பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் இன்றைய தினம் உண்டுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் எல்லோங்க.
மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்றுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாளாய் முடிக்க முடியாத சில காரியங்களை இப்ப நீங்க எடுத்து நடத்தலாம். ஏற்கனவே ஃபெயிலியரான காரியங்களையும் இப்பொழுது நீங்க தொடர்ந்து நடத்த முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை பெற வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மகிழ்ச்சியான நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ல நீங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு குடும்பத்தோடு அட்டன் பண்ணி சந்தோஷமா சிரிச்சு பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் கணவன் மனைவிடையே மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்த்து விடுறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு சாதகமான சில சுச்சுவேஷன் அமைச்சு தருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள் வழியாக சில அலைச்சல்கள் இருந்தாலும் அவர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமாற்றங்கள் உண்டாகக்கூடிய நாளாக அமைப்பெறுங்க. விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சில விரும்பிய பொருட்களை நீங்க வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா அதுக்கு உண்டான பட்டுப்புடவைகள் ஏதாவது வாங்கணும்னா கண்டிப்பா வாங்குவீங்க. சில ஆடை ஆபரணங்கள் மேட்சா வாங்கணும் அப்படின்னா நீங்க மேட்சா வாங்கி இன்னைக்கு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு பொன்னான நாளாக கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோக்களை பற்றிய உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். நமது வீடியோவை இது வரைக்கும் நமது சேனலை Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனால டபுள் பெனிஃபிட் உங்களுக்கும் வந்து உடனடியாக நமது பெல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக நமது வீடியோக்கள் புதிய வீடியோக்கள் சுட சுட உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். இன்னொன்று வந்து நமக்கும் வந்து அது ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.